நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா பூந்தளிர் டெக்ஸ்டைல்ஸுங்க, Salem old bus stand.
இப்போ இந்த சாரீ மட்டும் எனக்கு கன்னியாகுமரியில் கேட்குறாங்க, தூத்துக்குடியில் கேட்குறாங்க, அங்கனாலும் அமுச்சு விடுவீங்க இல்லைங்களா?
வீடியோ பார்த்துட்டு நீங்கள் இந்த சாரின்னு வாட்ஸ்அப் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பி ப்ளவுஸ் வந்து
கலந்து கூட எடுத்துக்கலாம். ஒரு சாரினாலும் நம்ம அமுச்சு விட தயார்.
அனுப்பிச்சி விட தயார்.
ம்.
ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா
ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 20 சேரீ எடுக்கிறாங்கன்னா அதில் 15 சேரீ போயிடுச்சு, 5 சேரீ நிற்கிதுன்னா அது 100% நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணித்தரேன்.
ஆ சரி, இப்போ அப்போனா 50,000 1 லட்சத்துக்கு நம்ம எடுக்கிற மாதிரி இருக்குமா? எவ்வளோக்கு எடுக்கிற மாதிரி இருக்கும்?
அது கஸ்டமர் அவங்களுடைய டிசைடு பொறுத்துங்க. ஆனால் அது
அதுவும் அவங்க டிசைட் போகிறது தான்.
அடுத்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டோன் ஒர்க் சாரீங்க.
ம்.
விசேஷத்துக்கெல்லாம் ஸ்டோன் ஒர்க் வேணும். இது டிஜிட்டல். முன்னையும் நம்ம டிஜிட்டலில் இப்போ வந்து பிரிண்ட் மட்டும் பார்த்தோம்.
ஆ, ஸ்டோன் வருது.
இது டிஜிட்டல்ல ஸ்டோன் வர்றதுங்க. ஆமாம், இது ப்ளவுஸுங்க.
இப்போ நேரில் வரவங்களுக்கு எல்லாம் அப்படி சொல்லிட்டீங்க. ஆன்லைன்லேயே இது மாதிரி பிரித்து காமிப்பீங்க இல்லைங்களா? எப்படி?
ஆன்லைன்லேயும் உங்களுக்கு நீங்கள் எந்த சாரீ ஃபிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்த சாரீ கண்டிப்பாக பிரித்து காட்டிடுவோங்க.
Okay okay.
Limit,
எவ்வளோ டிசைன்ஸு கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குண்ணா?
அது அன்லிமிட்டுங்க.
அன்லிமிட்டெடு.
அன்லிமிட். இவ்வளோதான் டிசைன்ஸு நம்ம குறிப்பாக சொல்கிற அளவுக்கு இல்லை, அன்லிமிட்டாக இல்லை.
ம் ம்
ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்க்ரீனில் ஓடிட்டுருக்கு.
ஆ.
அதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபேவராக என்ன தேவையோ அதை நம்ம செஞ்சு.
Welcome friends, நம்ம வியாபார சேனலை தொடர்ந்து நீங்க பயணிச்சுட்டு இருப்பீங்க. நிறைய பேர் வந்து கேள்வி கேட்குறீங்க, என்னடா வெளியில நம்ம போய் எடுக்கிறதா இருக்கு, ரேட்டு கம்மியான கடையா ஒரு கடையா இருந்தா எடுத்து போடுங்க அப்படின்னு கேட்டீங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம எங்க இருக்கிறோம்னா சேலத்துல தாங்க இருக்கோம். சேலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஹோல்சேலர்னு சொல்லலாம். பேக்ரவுண்ட்ல நீங்க பாக்குறப்பே தெரியும். இவங்ககிட்ட வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு அந்த விழா வரியா நம்ம பார்க்க போறோம். ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா சாரீஸ்லாம் ரேட்லாம் கேட்டா அசந்துருவீங்க. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்கு. அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நம்ம கடை பேரு அட்ரஸ் ஒரு டைம் சொல்லிருங்கண்ணா.
நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா பூந்தளிர் டெக்ஸ்டைல்ஸுங்க, Salem old bus stand.
ஆ ஆ
Old bus ஸ்டாண்ட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க.
ஆ சரிங்கண்ணா. இப்போ வந்து நம்ம என்னென்ன பண்றோம் இங்க?
நம்மளது பார்த்தீங்கன்னா சாரீஸ் மெயின் ஹோல்சேல் டீலருங்க. நம்ம
ஆ
லோ பேசிக் 200 ரூபாயிலேருந்து எல்லா ரேஞ்சு ஹை ரேஞ்சு வரைக்கும் எல்லாமே ஆல் ஐட்டம் இருக்குங்க.
மார்க்கெட்ல என்ன 70 100 இது மாதிரிலாம் இருக்குங்கிறாங்க. நீங்க 200ல இருந்து ஸ்டார்ட் பண்றீங்க.
இல்லை, 70ன்றது ஓகே இருக்குது, கன்ஃபார்ம் தான் இருக்குது.
ஆ,
ஆனால் அதுக்கான குவாலிட்டி தான், அதுக்கான குவாலிட்டி தான்.
அதுக்கான குவாலிட்டி தான். இப்போ நம்ம ஒரு 200 ரூபாய்க்கு சேலை வாங்கினோம்னா அந்த சேலையெல்லாம் கொண்டு போய் வெளியில விற்றா எவ்வளோ விற்கலாம்ண்ணா?
100% 300 to 350 தாராளமாக சேல்ஸ் பண்ணலாம்.
3 எவ்வளோ ரேஞ்சஸ்ண்ணா வச்சிருக்கிறீங்க நம்மக்கிட்ட எல்லாமே?
தாராளம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் 200ங்க.
ம் ம்
200ல இருந்து லிமிட் இல்லை, லிமிட் இல்லை.
லிமிட் இல்லை. எவ்வளோ டிசைன்ஸு கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குண்ணா?
அது அன்லிமிட்டுங்க, அன்லிமிட்.
அன்லிமிட்டெடு.
இவ்வளோதான் டிசைன்ஸு நம்ம குறிப்பாக சொல்கிற அளவுக்கு இல்லை, அன்லிமிட்டாக இருக்குது.
ம் ம். நீங்கள் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுக்கிறேங்கிறீங்க, நேரில் வந்து பார்க்குறவங்களுக்கு ஓகே. இப்போ ஆன்லைனில் எப்படி நம்ம பண்ணுறோம், அது மாதிரி என்ன ஏதுன்னு சொல்லுங்கள்.
இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்க்ரீனில் ஓடிட்டுருக்கு. அதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபேவராக என்ன தேவையோ அதை நம்ம செஞ்சு தரோம்.
என்ன சொல்கிறீங்க? எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வச்சுருப்பாங்க. நீங்கள் ஒரு வியாபாரிங்களுக்கெல்லாம் வந்து அவங்க சலுகை அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ நாளைக்கு வந்து அவங்க வந்து சாரி எடுக்கிறம்பாங்க, ரிட்டனும்பாங்க, இது மாதிரிலாம் நிறைய கேட்பாங்க. அதெல்லாம் நம்மளால கொடுக்க முடியுமா?
இதில் கஸ்டமருக்கு ஒரு மெயின் ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, இப்போது சாரீஸ் எடுக்கிறாங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 20 சாரீ எடுக்கிறாங்கன்னா அதில் 15 சாரீ போயிடுச்சு, 5 சாரீ நிற்கிதுன்னா அது 100% நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணித்தரேன்.
ஆ ஆ ஆ 100% எக்ஸ்சேஞ்ச்.
100% எக்ஸ்சேஞ்ச் பண்ணித்தரேன்.
ஆ ஆ ஆ ம்.
இது வெறும் வார்த்தை அல்ல, இது உண்மை.
சரி, இப்போ அப்போனா 50,000 1 லட்சத்துக்கு நம்ம எடுக்கிற மாதிரி இருக்குமா? எவ்வளோக்கு எடுக்கிற மாதிரி இருக்கும்?
அது கஸ்டமர் அவங்களுடைய டிசைடு பொறுத்துங்க. ஆனால் அது அவங்க டிசைட் பொறுத்து.
அதுவும் அவங்க டிசைட் போகிறது தான்.
ஏன்னா எல்லாமே கஸ்டமர் சாய்ஸே விட்டாச்சு.
ஆ ஆ ஆ
எனக்கு மெயின் வந்து எங்களுடைய கடை பேர் பார்த்தீங்கன்னா பூந்தளிர் டெக்ஸ்டைல்ஸ்.
ஆ
என்னுடைய பேர் வந்து எல்லா ஊர்லும் ஃபார்ம் ஆகணும்.
ம் ம் ம்
என்னுடைய மெயின் கான்செப்ட் அதுதான். அதனால தான் இந்த எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரே நான் விட்டுருக்கேன்.
ம் ம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்குங்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா தேமா இருக்குன்னா மினிமம் 50,000 1 லட்சத்துக்கு இது மாதிரிலாம் எடுக்கணும்பாங்க. அண்ணன் வந்து அப்படி சொல்ல கிடையாது, எவ்வளோக்கு வேணாலும் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து இருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நல்லா கவனம், பிராண்ட் சாரீங்க.
அதெல்லாம் சொல்லுங்க.
இதில் வந்து ஃபேன்சி கலெக்ஷன் தான் வரும்.
ம்
இது எல்லாமே செட் செட் சாரீங்க.
ம் ம்
ஒரு டிசைனுக்கு 5 கலர் 6 கலர் வரும்.
ம்
செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். செட்டு வேணுன்னா செட்டும் எடுத்துக்கலாம்.
ம்
அந்த ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரியே வந்துடும். மாடல் நிறையா இருக்குது.
ம்
இந்த மாடல்லே வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட குறைஞ்சது ஒரு 50 செட்டு இருக்குது. ஒவ்வொரு செட்டுக்கும் ஒவ்வொரு டிசைன் வந்துடும்.
ம் ம் ம்
இது வந்து ஒரு டிசைனு அப்படியே காட்டுறோம் பாருங்கள். இந்த சிஃபான் புட்டாவிலே இது பாட்லி டிசைன் வரும். ஆஃப் அண்ட் ஆஃப் டிசைன் வந்துடும்.
ம் ம்.
இதில் கலர் நிறைய இருக்குது.
இது ஃபுல்லாமே எல்லாம் கேட்லாக் சாரீஸ் தான்.
ஃபுல்லாகவே கேட்லாக் டிசைன்ஸ் தான்.
ஆ ஆ ம்
சிங்கிள் பீஸும் எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் அதிகமாக காட்ட முடியாதுங்க.
ம் ம்
மாடல் நிறைய இருக்குது. இதில் வந்து மார்பிள் மெட்டீரியல் இருக்குது.
ம்
இந்த மாதிரி மார்பிள் மெட்டீரியல் இருக்குது.
ம்
இந்த மாதிரி சிஃபான்லேயே நல்லா பார்டர் போட்ட மாதிரி இருக்குது. இந்த பார்டர்லேயே பிளைன் வேணும்னா பிளைனும் இருக்குது உங்களுக்கு.
ம் ம்
அதுவும் ஒரு சாரீ காட்டுறோம் பாருங்கள். இந்த பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா பிளைனாக வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த லினன் காட்டன் வருங்க. இது லினன் காட்டன்ல நல்லா ஃபேன்சியாக வரும்.
ம் ம்
நம்மகிட்ட எல்லாமே ஸ்டாக் வந்து அவைலபிளாக இருக்குங்க.
ம்.
எல்லா டைம் ஸ்டாக் இருக்குது.
ஃபுல்லாக காமிச்சிக்கிட்டே இருந்தால் காமிச்சிடுங்க.
இந்த சாரீ எல்லாமே நம்ம வந்து பாக்ஸ் பீஸ் தாங்க. இடம் இல்லாதனால ஓப்பனாக வச்சுருக்கோம்.
ஆ
உங்களுக்கு பாக்ஸ் வேணும்னா நாங்கள் கவர் போட்டு பாக்ஸ் போட்டு பேக்கிங் பண்ணி கொடுத்துருவோம்.
பாக்ஸ் போட்டு வேணாலும் போட்டுக்கலாம், இல்லைன்னா தனியாக இது பண்ணாலும் பண்ணாலும்.
தனியாக வேணுனாலும் தனியாக கொடுத்துக்கலாங்க. பார்ட்டி வேர் சாரீ தாங்க.
ஓகே. ம்
எம்ப்ராய்டிங் ஒர்க் சாரீ நல்லா கிராண்டாகவே இருக்கும்.
ம்
நம்ம பாவாடை தாவணி பார்த்தீங்க முன்னையும் உங்களுக்கு 4 பீஸ் பிரித்து காட்டினா இதில் வந்து ஸ்டாக் இங்கே மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட இன்னும் குடோனில் வந்து ஸ்டாக் நிறையா இருக்குது.
ம் ம்
இந்த சாரீஸ் மட்டும் இல்லைங்க, நம்ம வந்து ஒரு விசேஷத்துக்கு வந்து பேண்ட் ஷர்ட் யாருக்காவது கிஃப்ட்டு கொடுக்கணும், இல்லை எடுத்து கொடுக்கணும், நம்மளுக்கே ஓன் யூஸ்க்கு வேணும்னாலும் உங்களுக்கு ஃபார்மல் வேணுன்னா ஃபார்மல் இருக்குது. இல்லை நல்லா ஃபேன்சி ஷர்ட் வேணுன்னா ஃபேன்சி ஷர்ட் இருக்குது.
ம்
இந்த ஷர்ட்டு இருக்குது. உங்களுக்கு இதில் வந்து கேட்லாகில் பார்த்தீங்களானாலும் உங்களுக்கு வந்து நிறைய டிசைன்ஸு, நிறைய கலர்ஸு அந்த மாதிரி ஸ்டைலில் வேணுனாலும் எடுத்துக்கலாங்க. அடுத்தது ஒரு பிரான்ச்சுங்க. இது ரெண்டாவது பிரான்ச்சு.
ம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே டிஸ்பிளே போட்டிருக்கு பாருங்கள்.
ம்.
Fancy saree, linen cotton, stone work, பட்டு saree எல்லாமே அப்படியே மாடல் ஒவ்வொன்றா போட்டிருக்கு. இந்த மெட்டீரியலும் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்திருக்கு.
ம்.
இந்த துணி வந்து மலாய் சில்க்குன்னு சொல்லுவாங்க. பார்டர் நல்லா டீசெண்டாக இருக்கும்.
ம்.
இதில் வந்து கலர் வந்து 7 கலர் இருக்குது.
ம்.
டிசைன் நிறையா இருக்குது. இது அப்படியே லினன் சில்க்கு, உங்களுக்கு தாஜ்மஹால், அப்படியே இந்த சிஃபான் மெட்டீரியல்லே உங்களுக்கு வந்து ஸ்டோன் டிசைனு. இந்த சாரியும் புதுசாக வந்திருக்கு.
ம்.
சில்க் காட்டனில் நல்லா இந்த சின்ன சின்ன புட்டா போட்ட மாதிரி வந்திருக்கு.
ம். அப்படியே உள்ளே போயிடும். ம்.
அப்படியே கடைக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் நிறையா இருக்குங்க.
ம். இதுலேயும் ஃபுல்லாக எல்லாம் ஸ்டாக் எல்லாம் வச்சுருக்கிறீங்க.
ஃபுல் ஸ்டாக் இருக்குது. எல்லாமே பாக்ஸ் ஐட்டம் தான்.
ஆ.
பாக்ஸ் ஐட்டம்ன்றதை விட ஃபேன்சின்றதுனால உங்களுக்கு இந்த பாக்ஸில் இருந்தால் தான் அந்த ஃபேன்சிக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும்.
ம். ம்.
இந்த மாதிரி பட்டு சாரியும் இருக்குது.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க்கில் நல்லா டிசைன்ஸ் வேணும்னாலையும் உங்களுக்கு காப்பரில் வேணுன்னா காப்பரில் எடுத்துக்கலாம், சில்வரில் வேணுன்னா சில்வரில் எடுத்துக்கலாம். சாரீலேருந்து ப்ளவுஸ் வரைக்குமே நல்லா ஒர்க் வந்துடும்.
ம். ம்.
காட்டன் வந்து பியூர் காட்டன் வேணுன்னா கூட நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குங்க. எப்போவுமே சம்மர் டைம் தான் இல்லை, எந்த டைம் வேணுனாலும் நம்மகிட்ட காட்டன் சாரீ எடுத்துக்கலாம்.
ஆ. ம்.
கரிஷ்மா காட்டனே கிடைக்கும் வித் ப்ளவுஸோட.
ம். ம். ஃபுல்லாக sarees collections ஏகப்பட்டது இருக்கு.
sarees collection நிறையா இருக்குது.
ஆ.
இதில் எம்ப்ராய்டிங் ஒர்க்கு நல்லா காப்பருக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க்கு, இது ப்ளவுஸ் ஒர்க் வந்துடும்.
ம்.
அப்படியே ஒவ்வொரு ஸ்டைலாக காட்டுறோம் பாருங்கள்.
ம்.
இது சாஃப்ட் மெட்டீரியல்லே உங்களுக்கு நல்லா சமைக்க வச்சு இதுவும் டிஜிட்டல் பிரிண்ட் வந்துடும்.
ம். இப்போ இதெல்லாம் ஒரு கஸ்டமர் எடுத்து வச்சிருக்கிறாங்க இல்லைங்களா? இதெல்லாம் செலக்ட்.
இந்த கஸ்டமர் ஆமாம் ஹோல்சேல். இது வந்து நம்ம டோர் டெலிவரி கொடுக்குறோங்க. இங்கே பக்கத்தில் தான் நம்ம ஜங்ஷன் கஸ்டமரு, அவங்க வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறாங்க.
ஆ. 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 ஆ.
அவங்களுக்கு நம்ம கொண்டு போய் கொடுத்துருவோம்.
ம்.
இது வந்து சாஃப்ட் சில்க் மெட்டீரியல், இது ஒரு ஐட்டம். இதில் கலர்ஸ் வந்து 6 கலர் வரும்.
ம்.
இந்த கலரில் டிசைன்ஸ் நிறையா இருக்குது. இதே சாஃப்ட் சில்கில் இன்னொரு டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா 18 கலர் வர்றதும் இருக்குது.
ம். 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 அடுத்து இன்னொரு இது பக்கத்துலேயே இருக்குங்களா?
இன்னொரு பிரான்ச் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம ஆப்போசிட்டேங்க, அப்படியே பக்கம் பக்கமே அதுலேயும் கலர்ஸு டிசைன்ஸு நிறையா இருக்குது.
ஆ. ஆ.
இங்கே பார்க்கும்போதே உங்களுக்கு டிஸ்பிளேல எவ்வளோ வெரைட்டி போட்டிருக்கோம் பாருங்கள்.
ம். ஆ.
இங்கே இருக்கிற கேப்பில் வந்து சாரீ வந்து நம்ம எடுத்து காட்டின சாரீ உங்கள் உள்ளே இருக்குது, அதனால் கேப் இருக்குங்க.
ஆ. ஆ.
இதெல்லாம் ஹேண்ட் பிரிண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வச்சு நல்லா ஃபேன்சியாக இருக்கும்.
ம்.
இது வந்து டோலோ சில்க் சாரீ.
ஆ.
இந்த சாரீ வீடியோவிலேயே முன்னே காட்டியிருக்கோம் உங்களுக்கு. இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது.
ம். ம்.
இந்த எம்ப்ராய்டிங் ஒர்க்கெல்லாம் நான் பார்த்தீங்கன்னா இங்கே சிங்கிள் பீஸ் போட்டிருக்குங்க. இதில் கலர்ஸ் வேணாலும் கலர்ஸ் எடுத்துக்கலாம் உங்களுக்கு.
ம்.
இது மைசூர் சில்க் சாரீலேயே உங்களுக்கு பார்டர் எம்ப்ராய்டிங் கொடுத்து அதுக்கு மேலே ப்ளவுஸ் ஆரி ஒர்க் கொடுத்துருக்கான், கான்ட்ராஸ்ட்டாக வருங்க.
ஆ. ம்.
இது லெனன் காட்டன்லேயே டிஜிட்டல் பிரிண்ட் வந்துருங்க.
ஓகே.
வணக்கம் வாடிக்கையாளர்களே, இதுக்கு முன்னாடியே நம்ம இந்த வியாபார உலகம் யூடியூப் சேனலில் ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதை தொடர்ந்து மறுபடியும் மாடல் அதிகமாக இருக்கிறதுனால இன்னொரு வீடியோ இன்னொரு பதிவு போடலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இது வந்து சிறு குறு வியாபாரிங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விளம்பரமாகவும் இருக்கும், அவங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். 1-2 ஓல்டு ரீட்டைல் கஸ்டமருக்கும் இந்த வீடியோ வந்து நல்ல பதிவாக இருக்கும். நம்ம சாரீ செக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் சாரியே இருக்குது. நமக்கு 3 பிரான்ச் இருக்குது. 3 பிரான்ச்சும் ஒரே இடத்துல தான் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னாலும் நேரில் விசிட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆன்லைன் வேணுன்னா ஆன்லைன்லையும் பார்த்து எடுத்துக்கலாம்.
ஓகே.
இப்போ நம்ம ஒவ்வொரு மாடலாக சாரீ அப்படியே பார்க்க போயிடலாங்க. நிறைய மாடல் இருக்குது.
இது என்ன சாரிங்கண்ணா?
இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் சாரீங்க.
Soft silk sarees. ஆ
ஆமாம், சாஃப்ட் சில்க்லேயே இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிறது.
ஆ
நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கும்.
ஆ
இந்த புட்டாவே டிஜிட்டலாக வரும்.
புட்டாவே டிஜிட்டலாக.
கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, கான்ட்ராஸ்ட் முந்தி, நல்லா கோல்டு கலரு, பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும்.
ஆ ம் ம்
சாரீ யூஸ் பண்ணுறதுக்கும் சூப்பராக இருக்கும். ஃப்ளீட்ஸ் நல்லாவே உட்காரும்,
வரக்கூடிய பொங்கலுக்கெல்லாம் வந்து அழகாக கட்டலாம் உங்களுக்கு. ஆ ஆ
தாராளமாக கட்டலாங்க. அந்த அளவுக்கு நல்லா பிரைட்னஸாகவும் இருக்கும்.
ம்
ஒரு கல்யாணம் பண்ணிக்க எடுத்து கொடுக்கலாம், எடுத்து கொடுக்கலாம்.
கல்யாண பொண்ணுக்கே எடுத்து கொடுக்கலாம். ம். இது என்ன சாரிங்கண்ணா?
இது வந்து சாஃப்ட் டிஜிட்டலுங்க, நல்லா ஃபேன்சியாக இருக்கும்.
ம் ம்
சாரீ முந்தானியிலேருந்து ப்ளவுஸ் வரைக்குமே நல்லா ஃபேன்சி பிரிண்ட்டு.
ம்
இது வந்து சிறு குறு வியாபாரியும் வந்து எடுத்துக்கலாம்.
ம்
ரீட்டைல் கஸ்டமர் 1-2 வேணும்னாலும் எடுத்துக்கலாம்.
ம்
அவங்களுக்கு நல்ல குவாலிட்டியாகவே தரமாகவும் இருக்கும்.
ம்
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த சாரீ வேணுமோ அந்த சாரீ வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி விட்டாலோ அந்த சாரியவே நம்ம ரேட்டு வந்து சொல்லி அதை கரெக்டாக பண்ணிக்கலாங்க.
ம் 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 ஃபுல்லாக வீடியோ கால் மூலியமாகவும் நம்ம வந்து சாரீஸ் வேணும்னா எடுத்துக்கலாம்.
வீடியோ கால் மூலியமாகவும் பண்ணிக்கலாங்க.
ம்.
இந்த சாரீ தான் குறிப்பாக வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது அந்த சாரீ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி விட்டாலே அந்த சாரீ அப்படியே கூட வாங்கிக்கலாம்.
ஓகே ஓகேங்க.
இது அப்படியே நல்லா பிரிண்ட் டிஜிட்டலாக இருக்கும். சாரீ ஃபுல்லாகவே மல்டி கலர் வரும்.
இதெல்லாம் பக்காவாக வித் ப்ளவுஸோடயே வந்துடுது எல்லாம்.
நீங்கள் வித்து ப்ளவுஸோட வரும். சாரீ வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக 5.5 மீட்டர் இருக்கும்.
ம்.
ப்ளவுஸோட 6.30னா 6.30 தெள்ள தெளிவாக இருக்கும்.
Okay okay.
Colour combination அப்படியே மல்டி கலராக வரும். பார்க்கும்போதே நல்லா ஃபீல் பண்ணி கட்டலாம் சாரியாவே.
இதெல்லாம் எத்தனை கலர்ஸ், எத்தனை டிசைன்ஸ் இருக்கு?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சதோ ஒரு 100 கலர் 100 டிசைன் இருக்குங்க.
Okay okay.
ஆமாம், இது முன்ன பார்த்தது டிஜிட்டலு.
சரி. ம்
இது வந்து டிஜிட்டல் தாண்டி டிஸ்கோ மேஜிக்கு.
ம்
டிஸ்கோ மேஜிக்னும் போது அந்த பிரிண்ட் பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும்.
ம்
இதில் 3 விதமான ஸ்டோன் வந்துடும். இந்த சில்வரு, காப்பரு, அதுக்கு மேலே ஜருகு. அந்த பூவுக்கு மேலே ஸ்டோன் வர்றதுனால அந்த பூவும் நல்லா பிரைட்னஸாக இருக்கும்.
ம்
சாரீ கலர் காம்பினேஷனும் நல்லா பிரைட்னஸாக இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்.
ம்
இன்னும் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பெட்டராகவே நீங்கள் இதில் இன்னும் நிறைய கலர் இருக்குது, பார்த்து பார்த்து எடுக்கலாம்.
ம்.
இதுக்கு தகுந்த மாதிரி நல்லா ப்ளவுஸும் நல்லா ஃபேன்சியாக வரும்.
ம்.
இது ஒரே மாடல் இல்லை, இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 75 டிசைன் இருக்குது.
ம்.
கலர்ஸ் எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம்.
எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். என்ன சரி, பயங்கர பளிச்சுன்னு இருக்கு.
இது பயங்கர பளிச்சுன்னு இருக்குது. ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா linen cotton, linen digital, linen சில்க்குன்னு வந்திருக்கு.
ம்.
அந்த லினன் டிஜிட்டலை பேஸ் பண்ணி இப்போ கோட்டா சில்க்குன்னு வந்திருக்கு. இந்த துணி வந்து லினனோட இன்னும் சாஃப்ட்னஸாக இருக்கும். இதுவும் டிஜிட்டல் பிரிண்ட்டு தான், மல்டி கலர் தான்.
ம். ம்.
இது வந்து முந்திங்க, பார்டர் வந்து நல்லா டீசெண்டாக இருக்கும்.
ம்.
சாரீ ஃபுல்லாக கான்ட்ராஸ்ட் கலர் தான். இதில் லைட் கலரும் இருக்குது, டார்க் கலரும் இருக்குது.
ம்.
நமக்கு லைட் கலர் வேணால் லைட் கலர் எடுத்துக்கலாம், டார்க் கலர் வேணால் டார்க் கலர் எடுத்துக்கலாம்.
ம். ம்.
சாரீ எப்படி இருக்கோ அதே மாதிரி ப்ளவுஸ் வரும். ப்ளவுஸ் காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், ஏதோ ப்ளவுஸு டிஜிட்டலு.
ம்.
உங்களுக்கு சாரியும் ப்ளவுஸும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் சாரியில் வர பூவுக்கும் ப்ளவுஸில் வர பூவுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். அதனால் ப்ளவுஸுக்கும் சாரிக்கும் வித்தியாசம் கண்டிப்பாக தெரியும். சாரி வந்து பொங்கல் ஸ்பெஷலுங்க, புதுசாக வந்திருக்கு.
ஓகே. ம்.
மெட்டீரியலே புதுசாக வந்திருக்கு.
ஆ.
நல்லா ஃபீல் பண்ணி கட்டலாம். அந்த பார்டர் வந்து கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும்.
ஆ.
அந்த பார்டருக்கு தகுந்த மாதிரி அந்த சின்னதாக ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க்கில் வர ஸ்டோன் இல்லாமல் சின்னதாக ஸ்டோன் இருக்கிறதுனால நல்லா டீசெண்டாக அழகாக இருக்கும்.
ஆ. ஆ.
இதில் கலர்ஸ் வந்து நிறைய இருக்குது.
ஆ.
அப்படி சாரீ பிரித்து காட்டுறோம் பாருங்கள்.
இப்போ கடைக்கெல்லாம் நேராக வந்தால் இது மாதிரி தொட்டு பார்த்து நம்ம எல்லாம் பிரித்து பொறுமையாக வாங்கிக்கலாங்களா?
பிரித்து பார்த்து உங்களுக்கு ப்ளவுஸ் எப்படி இருக்குது, முந்தி எப்படி இருக்குது, பார்டர் காம்பினேஷன் எப்படி இருக்குது, இதில் எத்தனை கலர் வருது, எத்தனை டிசைன் வருது, அந்த டிசைனுக்கு தகுந்த மாதிரி ஃபோட்டோ ஒவ்வொரு சாரீக்கும் இருக்குது.
ம்.
ஃபோட்டோவை பார்த்தாலே சரி, இல்லை பிரித்து காட்ட சொன்னாலும் சரி, நம்ம கன்ஃபார்ம் பிரித்து காட்டிடுவோம்.
ம்.
நீங்கள் எடுத்தால் தான் பிரித்து காட்டுவோம், எடுக்கலைன்னா பிரித்து காட்ட மாட்டோம், அந்த மாதிரியெல்லாம் இல்லைங்க. உங்களுக்கு டவுட்டுன்னா சொல்லுங்கள், உடனே நான் பிரித்து காட்டிடுறேன்.
ம். இப்போ நேரில் வரவங்களுக்கு எல்லாம் அப்படி சொல்லிட்டீங்க.
இது ப்ளவுஸுங்க.
ஆன்லைன்லேயே இது மாதிரி பிரித்து காமிப்பீங்க இல்லைங்களா? சரி.
ஆன்லைன்லேயும் உங்களுக்கு நீங்கள் எந்த சாரீ ஃபிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்த சாரீ கண்டிப்பாக பிரித்து காட்டிடுவோங்க.
ஓகே ஓகேங்க. அடுத்து இது என்ன சரிங்க?
இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா மைசூர் சில்க்லேயே வந்து புதுசாக வந்திருக்குங்க.
ம்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மைசூர் சில்கில் வரும்போது பார்த்தீங்கன்னா டிரைவர்ஸ் வந்துச்சு. இது வந்து நல்லா சாஃப்டான மெட்டீரியலில் வந்துருக்குது.
ம்.
இது வந்து madurai பட்டு.
ம்.
இது வந்து நார்மல் வாஷ், எப்படி வேணாலும் நம்ம வாஷ் பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் கட்டிக்கலாம்.
நார்மல்.
நல்லா பிரைட்னஸாக இருக்கும்.
ம்.
இதுலேயே வந்து கோல்டு கலரும் இருக்குது, சில்வர் கலரும் இருக்குது.
ம்.
இது முந்தானி நல்லா ரிச் பல்லு வந்துடும் பார்டர் காம்பினேஷனுக்கு. அப்படியே சாரீ காட்டுறோம் பாருங்கள்.
ம்.
இது பார்டரு சாரீ டிசைனு. அப்படியே இந்த பார்டரு சாரீ டிசைனுக்கு மேட்சிங்காக ப்ளவுஸும் நல்லா ரிச் பல்லு வந்துடும்.
ம்.
ஃபுல் ஜக்கார்டு போட்டு
ப்ளவுஸும் நல்லா ரிச் பல்லு வந்துடும்.
ரிச் பல்லு வந்துடும்.
ஆ.
இதில் கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 18 கலர் இருக்குங்க. ப்ளவுஸ் வந்து ஆமாம் 18 கலர் இருக்குது.
18 கலர் இருக்கு. ஆ.
மற்ற சேரீலாம் வந்து பார்த்தீங்கன்னா 80 பாயிண்ட் ப்ளவுஸ் வரும். இதில் 1 மீட்டரே வரும். உங்களுக்கு 3/4 வேணுனாலும் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம்.
ம்.
அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டு கலர் இருக்குது. அதுவும் காட்டுறோம் பாருங்கள்.
அதுலேயே கோல்டு கலர் சாரி.
கோல்டு கலரு, அது வந்து சில்வரு.
ஆ. ஆ.
இந்த கோல்டு கலரில் வந்து பார்த்தீங்கன்னா முந்தானிக்கு தனியாகவே டிசைன் நல்லா தெளிவாக கொடுத்துருக்குறோம்.
ம்.
இது வந்து பிரிண்ட்டு கிடையாதுங்க, ஒரிஜினல் புட்டாவே நல்லாவே சூப்பராக இருக்கும். பிரைட்னஸாகவே ஒரு பட்டு சாரி அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணி கட்டலாமோ அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணி கட்டலாம்.
இதெல்லாம் இப்போ ஒரு ரீட்டைலில் கொண்டு போனால் ஒரு நாளைக்கு எத்தனை சீலை விற்கலாம், நம்ம லாபம் பார்க்கலாம்ண்ணா?
ரீட்டைல் கஸ்டமர் வந்து கொண்டு போய் வந்து கடையில் வந்து எடுத்துக்கிட்டு போய் கொண்டு போய் சாரிக்கு இந்த மாதிரி ஃபேன்சி சாரிக்கெல்லாம் 300 350 வச்சு வைக்கலாங்க,
ம். ம். ஒரு நாளைக்கு 4-5 சேலை விற்றாலுமே 1000 ரூபா 1500 ரூபா லாபம் பார்க்கலாம்.
போதுமானதுங்க.
ஆ ஆ.
சும்மா இருக்கிற நேரத்தில் இதை பண்ணாலே அதனுடைய அந்த வருமானத்தை வச்சு நம்ம ஒரு வீட்டு செலவு.
சரி, இப்போ நான் சாரீ எடுத்துகிட்டு போயிட்டேன், ஒரு 50 சாரீ எடுத்துகிட்டு போகிறேன், அதில் ஒரு 10 சாரீ விற்காது இருக்குது. இப்போ நம்ம மாற்றிக்கு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இது மாதிரி இருக்குங்களா?
இந்த வீடியோ பதிவே அதுக்காக தாங்க போட்டிருக்கு. முழுக்க முழுக்க இந்த வீடியோ பதிவே சிறு குறு வியாபாரியாக இருந்தாலும் சரி, ரீட்டைல் கஸ்டமராக இருந்தாலும் சரி, புதுசாக பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, எடுத்துகிட்டு போயிட்டு உங்களால் விற்க முடியலையா, அதை டேமேஜாக குறையா, ஆனால் 100% டேமேஜ் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம். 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 ம்.
அப்படி சப்போஸ் 1 2 1000ல் 1 தவறி வந்தால் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்து மாற்றிக்கலாம். மாற்றி அன்றைக்கி என்ன டிசைன் இருக்கோ அந்த டிசைனே நீங்கள் கொண்டு போய் சேல்ஸ் பண்ணலாம்.
ஓகே.
அதே டிசைன் தான் எடுத்துகிட்டு வந்து அதே டிசைன் தான் மாற்றி எடுத்துக்கணும்ல, புதுசே எடுத்துக்கலாம்.
ம்.
இது ப்ளவுஸு பாருங்கள், இதுவும் உங்களுக்கு 1 மீட்டர் ப்ளவுஸ் வந்துடும்.
ம். இது என்ன சரிங்கண்ணா?
இது டிஜிட்டல். முன்னையும் நம்ம டிஜிட்டலில் இப்போ வந்து பிரிண்ட் மட்டும் பார்த்தோம்.
ஆ.
இது டிஜிட்டலில் ஸ்டோன் வர்றதுங்க.
ஸ்டோன் வருது.
ஆமாம், ஸ்டோன் வர்றது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் சாரீ.
ஆ. ம்.
மெட்டீரியல் நல்லா சாஃப்டாக இருக்கும், ஃபீல் பண்ணி கட்டலாம்.
ம்.
அப்படியே கலரு டிசைன் அப்படியே பிரித்து காட்டுறோம் பாருங்கள்.
ம்.
நீங்கள் பார்க்கும்போதே அது எந்த அளவுக்கு இருக்குது, அந்த பிரிண்ட்டு அந்த கலர் அப்படின்றது உங்களுக்கு தெரியும்.
ம்.
என்ன தான் வீடியோவில் நான் இப்படி ஓப்பன் பண்ணி காட்டினாலும் நீங்கள் நேரில் வந்து இதில் டிசைனு கலர் பார்த்து எடுக்கும்போது உங்களுக்கே இன்னும் ஒன்றுன்றது இன்னும் ஒன்று சேர்த்தியே எடுக்கிற அளவுக்கு உங்களுக்கு திருப்தியாக இருக்கும் சாரீ பார்க்கும்போது.
ம். அவ்வளோ கலர் கரெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறீங்க.
அந்த அளவுக்கு கலர் கலெக்ஷன் இருக்குது.
ம். அடுத்து இது என்ன சரிங்கண்ணா?
இது சாஃப்ட்டு மல்டி கலர் எம்போஸ் பார்டருங்க.
ம்.
இந்த பார்டர் வந்து தெச்சு பார்டரில் அப்படியே சாரிலே போட்ட பார்டரு, நல்லா சூப்பராக இருக்கும்.
ம். ம்.
யார் வேணுனாலும் கட்டலாம், வயசானவங்களும் கட்டலாம், வயசு பிள்ளைங்களும் கட்டலாம், டீச்சர்ஸ் மேடம்ஸ் எல்லாருமே கட்டலாம்.
ம். ம். ம்.
அந்த மல்டி கலரு அந்த சாரியில் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். அப்படியே சாரீ ஃபுல்லாக பிரித்து காட்டுறேன் பாருங்கள்.
ம்.
சாரீ ஃபுல்லாகவே நான் ஸ்டாப்பாக கலர் இருக்கும்.
ஃபுல்லாக சாரி பாருங்க, கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்கு.
இந்த சாரீ கலரு இந்த பிரிண்ட் வந்து நல்லா தெளிவாக இருக்கும்.
ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. ம்.
அந்த சாரியில் எப்படி வருதோ அதே மாதிரி ப்ளவுஸும் நல்லா ஃபேன்சியாக வந்துடும்.
ம். ஜகத் இது இன்னும் ஜொலிக்குது.
இது வந்து சாஃப்ட் சில்க்லேயே கோல்டு, அதாவது ஃபஸ்ட்டு வந்து கோல்டில் வந்துச்சு, இது வந்து காப்பரில் வந்திருக்கு.
ஆ. ம்.
இது நான் ஸ்டாப் அப்படியே முந்தானியிலேருந்து கடைசி எண்டு வரைக்குமே இதே மாதிரி ஒர்க்கு தான்.
ம். ம்.
இந்த ஒர்க்குக்கு மேலே அந்த பைப்பிங் பார்டர் வரும். அந்த பைப்பிங் பார்டருக்கு மேட்சிங்காக உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். சாரீ எப்படி அழகாக இருக்கோ அதே மாதிரி ப்ளவுஸும் நல்லா ஃபேன்சியாக இருக்கும்.
ம். ம்.
இது உள் சுற்றுங்க, ப்ளவுஸ் காட்டுறோம் பாருங்கள், நல்லா சூப்பராகவே இருக்கும்.
ம்.
அப்படியே பிரித்து காட்டுறேன்.
ம்.
உங்களுக்கு கைக்கு தனியாக ஒர்க் வந்துடும், அது மேலே ப்ளவுஸுக்கு தனியாக ஒர்க் வந்துடும்.
ம்.
ஃபுல்லாக இது மாதிரி கலர்ஸும் நம்மகிட்ட அவைலபிலிட்டி இருக்கு.
அவைலபிள் இருக்குது.
ம்.
எத்தனை டிசைன் வேணுனாலும் எடுத்துக்கலாம், எத்தனை கலர் வேணும்னாலும் எடுத்துக்கலாம்.
ம். ம்.
குறிப்பாக இந்த டிசைன் இந்த கலர்னாலும் கிடையாது.
ம்.
அதை அப்படியே பிரித்து விடாங்க.
இப்போ இது வந்து நம்மகிட்ட வந்து ஒரு கட்டுக்கட்டாக நம்ம எடுக்க தேவையில்ல. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சாரி வேணும்னாலும் அப்படியே கலந்து கலந்து எடுத்துக்கலாம், அப்படிதாங்களா?
ஆமாம், நம்ம கொடுக்குற சேரீயில் இப்படி தான் செலெக்ஷன் பண்ணணும்னு கண்டிஷனெல்லாம் கிடையாது. உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை மட்டும் நீங்கள், உங்களுக்கு பிடிச்சது மட்டும் நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆ. ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட் ஒர்க் டிசைனு, டிசைன் சூப்பராக இருக்கும்.
ம். ம்.
இந்த எம்ப்ராய்டிங்கே மல்டி கலர் கொடுத்துருப்பான். இதுக்கு முன்னாடி பிரிண்ட்டு தான் டிஜிட்டலாக பார்த்தோம்னா இது எம்ப்ராய்டிங்லேயே டிஜிட்டலு.
ம்.
அப்படியே சாரீ பிரித்து காட்டுறோம் பாருங்கள். நல்லா ஃபுல்லாகவே ஒர்க் இருக்கும். நல்லா பார்ட்டி வேர் சாரீ.
இப்போ இந்த சாரி மட்டும் எனக்கு கன்னியாகுமரியில் கேட்குறாங்க, தூத்துக்குடியில் கேட்குறாங்க, அங்கனாலும் அமுச்சு விடுவீங்க இல்லைங்களா?
வீடியோ பார்த்துட்டு நீங்கள் இந்த சாரின்னு வாட்ஸ்அப் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்டீங்களான்னா நமக்கு எந்த சாரின்றது தெரியும்.
ம்.
அந்த சாரீ அப்படியே நான் உங்களுக்கு கலர்ஸ் காட்டுவேன்.
ம்.
உங்களுக்கு இந்த கலரே வேணும்னாலும் குறிப்பாக எடுத்துக்கலாம். இல்லை இதில் கலர்ஸ் 6 கலர் வரும். அந்த 6 கலரில் ஏதாவது பிடிச்சிருந்தா அந்த 6 கலரும் எடுத்துக்கலாம்.
கலந்து கூட எடுத்துக்கலாம்.
ப்ளவுஸ் வந்து
ஒரு சாரினாலும் நம்ம அமுச்சு விட தயார்.
அனுப்பிச்சி விட தயார்.
ம்.
ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும் உங்களுக்கு. அந்த பார்டருக்கு மேட்சிங்காக ப்ளவுஸும் ஒர்க் வந்துடும்.
இதில் பச்சை. ம்.
இது க்ரீன் கலருங்க. ஆமாம், பாட்டில் க்ரீன் சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும்.
ம்.
இது பார்டர் ஒர்க்கும் சரி, சாரீ ஒர்க்கும் சரி. இதுக்கு முன்னாடி பார்த்த சாரியில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்டர் வந்து தைச்சு அதில் எம்ப்ராய்டிங் போட்டிருக்கோம்.
ம்.
இது வந்து சாரிலே எம்ப்ராய்டிங் போட்டது. இதுவும் நல்லா ஃபுல்லாகவே எம்ப்ராய்டிங் வந்துடும்.
ம்.
இது உங்களுக்கு காப்பரு.
ம்.
இதுவும் அதே மாதிரி பைப்பிங் பார்டருக்கு மேட்சிங்காக உங்களுக்கு ப்ளவுஸ் நல்லா ஃபேன்சியாக வந்துடுங்க. சாரீ ஃபுல்லாக ஒர்க் வந்து இதுவும் நல்லா பார்ட்டி வேர் சாரீ தான்.
ம்.
இந்த மாதிரி ஒர்க் சாரிலேயே உங்களுக்கு இன்னும் வேறு வேறு டிசைன் நீங்கள் வீடியோவில் அதிகமாக காட்ட முடியாதுங்க. சிறு குறு வியாபாரி வந்து நேரில் வந்து எடுத்தாலும் சரி, இல்லை ஆன்லைனில் எடுத்தாலும் சரி, டிசைன்ஸ் நிறையா இருக்குது.
ம். ம்.
டிசைன்ஸ் வந்து அன்லிமிட்டெட், எப்போ வேணாலும் எவ்வளோ வேணுனாலும் எடுத்துக்கலாம்.
ம்.
இது ப்ளவுஸ், கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸுங்க.
அடுத்த சாரீஸ்.
அடுத்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டோன் ஒர்க் சாரீங்க.
ம்.
விசேஷத்துக்கெல்லாம் ஸ்டோன் ஒர்க் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறவங்களுக்கு இந்த மாடலு. இந்த மாடல் மட்டுமே இல்லை, இதில் மாடல் நிறைய இருக்குது. இந்த ஸ்டோன் ஒர்க் சாரியில் நம்ம வீடியோவில் காட்டுறது ஒரு சாரீ காட்டுறோம்.
ம்.
ஆனால் இதை பேஸ் பண்ணி நீங்கள் எவ்வளோ டிசைன் வேணுனாலும் எடுத்துக்கலாம்.
ம்.
அப்படி சாரீ பிரித்து காட்டுறோம் பாருங்கள். பார்டர்லேருந்து சாரீ வரைக்குமே உங்களுக்கு நல்லா கிராண்டாக இருக்கும்.
ம்.
ப்ளவுஸும் நல்லா டீசெண்டாக வந்துருங்க. Blouse work
ம்.
முன்ன வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரீ ஃபுல்லாக சின்ன சின்ன ஒர்க்கு வருங்க.
ம்.
இது வந்து மல்டி கலர் பார்டர் கொடுத்து கொடி ஒர்க் வரும் அப்படியே கடைசி வரைக்குமே.
ம்.
இந்த கொடி ஒர்க் சாரீ அப்படியே பிரித்து காட்டுறோம் பாருங்கள்.
ஆ.
கடைசி எண்டு வரைக்குமே உங்களுக்கு அந்த கொடி ஒர்க் வந்துடும்.
ம்.
லைன் உள் சுத்து, ப்ளவுஸும் நல்லா உங்களுக்கு கிராண்டாக வந்துடும்.
ம். கிராண்டாக வந்துடும்.
ஆமாம்,
ஆ.
பைப்பிங் பார்டருக்கு மேட்சிங்க. அதாவது கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, பட்டு சாரிக்கு எப்படி கான்ட்ராஸ்ட்டாக வருமோ இந்த எம்ப்ராய்டிங் சாரிக்கு எல்லாத்துக்குமே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடும்.
ம். இது என்ன சரிண்ணா அவ்வளோ லுக்காக இருக்கு?
இது வந்து லினன் சில்க் சாரீங்க. லினன் சில்க்லேயே புதுசாக வந்திருக்கு.
ஆ. ஆ.
இதுவும் டிஜிட்டல் பிரிண்ட்டு மல்டி கலர் தான். பார்டர் நல்லா லுக்காக இருக்கும்.
ஆ.
பார்டர் லுக்காக இருக்கும். சாரியும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
சாரி அப்படியே பிரித்து காட்டுறோம் பாருங்கள்.
ம்.
சாரியில் வர பிரிண்ட் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்.
ம்.
இந்த சாரீக்கு தகுந்த மாதிரி ப்ளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டலாக ஃபேன்சியாக வந்துடுங்க.
டிஜிட்டலாக ஃபேன்சியாக வந்துடும்.
ஃபேன்சியாக வந்துடும்.
ஆ.
இதில் கலர் நிறையா இருக்குது.
ஆ.
வீடியோவில் மட்டும்தான் இப்படி சொல்லுவாங்க, நேரில் போனால் நம்மக்கிட்ட ரெஸ்பான்ஸ் இருக்குன்னுலாம் நினைக்காதீங்க.
ஆ.
சிறு குறு வியாபாரம் இருந்தாலும் சரி, ஒன்று ரெண்டு வீட்டுக்கு எடுக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து நம்ம எடுத்து காட்டி தேவையான சரியை கொடுக்குறது தான் நம்ம இந்த பதிவே போடுறோம்.
ஆ. ம். ம். நெக்ஸ்ட் இது என்ன சரிங்க?
இது வந்து ஃபேன்சி சாரீங்க. இந்த ஃபேன்சி சாரிலே ஃபுல் எம்போஸ் ஜக்கார்டு பிரிண்ட்டு, அதுக்கு மேலே டிஜிட்டல் பிரிண்ட்டு.
ஃபேன்சி சரி. ஆ. ஆ.
இந்த பார்டருக்கு தகுந்த மாதிரி ப்ளவுஸும் முந்தானியும் வந்து நல்லா ரிச் பல்லும் வந்துடும்.
ம்.
அப்படியே சாரீ பிரித்து காட்டுறோம் பாருங்கள்.
ம். ம்.
பார்க்கும்போதே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து கலர் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 20 கலர் இருக்குது.
ம்.
20 கலர் இருக்குது.
20 கலர் இருக்கு.
ஸ்டாக் வந்து நம்மக்கிட்ட வந்து 200 சாரீ இருக்குது.
ம்.
கலர்ஸ் எடுத்துக்கலாம். சாரீ டிசைனுங்க.
ம். இது என்ன சாரி?
இது வந்து புட்டா சாரீங்க. புட்டா வந்து 1000 புட்டா வரும்.
புட்டா சாரி.
இந்த புட்டா வந்து இது உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனால் நேரில் வந்து பார்க்கும்போது இன்னும் சூப்பராகவே தெரியும்.
ஆ.
கலர் நிறையா இருக்குது. இதுவும் பார்டருக்கு மேட்சிங்காக முந்தானியும் ப்ளவுஸும் நல்லா கிராண்டாக வந்துடும். அப்படியே சாரீ பிரித்து காட்டுறோம் பாருங்கள்.
ம். ம்.
சாரீ நேரில் வந்து தான் எடுக்கணும்னு இல்லைங்க. நீங்கள் ஆன்லைனில் இந்த சாரீ தான் வேணும்னு சொல்லிட்டு வீடியோவில் பார்க்கும்போது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாலும் எடுத்துக்கலாம்.
ம். ஆ.
நேரில் வந்து வேணும்னாலும் எடுத்துக்கலாம். நம்ம பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். நீங்கள் பழைய பஸ் ஸ்டாண்டில் வந்து ஃபோன் பண்ணிங்களான்னா நாங்களே வந்து கூட்டிகிட்டு வந்துடுவோம், இல்லை வழி சொல்லுவோம்.
ம். ஓகே.
எல்லா சாரியுமே வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் பீஸ் தாங்க. உங்களுக்கு பாக்ஸ் பேக்கிங் வேணும்னா பாக்ஸ் பேக்கிங் பண்ணலாம். இல்லை நம்ம பாக்ஸ் கொண்டு போக முடியாதுங்க, நமக்கு அப்படியே பேக்கிங் பண்ணி கொடுங்கனாலும் பேக்கிங் பண்ணி கொடுத்துடலாம்.
ம்.
ஒவ்வொரு சாரியாக பிரித்து காட்டும் போதே உங்களுக்கு தெரியும் அது என்ன மாடல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியலு.
ம்.
சாஃப்ட் மெட்டீரியலே வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் பிரிண்டில் ஸ்டோன் வச்சு நல்லா டீசெண்டாக கொடுத்துருக்கான்.
ம்.
கலர்ஃபுல்லாக இருக்கும். கலர்ஸு டிசைன்ஸு அவைலபிளாக இருக்குது.
ம்.
பிரித்து காட்டுறோம் பாருங்கள். நல்லா தெளிவாக இருக்கும். துணி நல்லா ஃபீல் பண்ணி கட்டலாங்க.
ம்.
நல்லா சாஃப்டாக இருக்கும்.
ம்.
அப்படியே சாரீ பிரித்து காட்டுறோம் பாருங்கள்.
ம்.
சாரீ ஃபுல்லாக இந்த மல்டி கலர் வந்துருங்க.
ம்.
சாரீ வந்து கலர் வர்றதுனால டீசெண்டாக ப்ளவுஸ் வருங்க.
ம்.
இந்த சாரியும் பாக்ஸ் பீஸு தாங்க.
Box piece.
ஆமாம், அப்படியே உங்களுக்கு ஒவ்வொன்றும்.
கேட்லாக்ல என்ன இருக்கோ அதே தான் டிசைன்ஸும்.
ஆமாம், இந்த ஃபோட்டோவில் என்ன இருக்கோ உங்களுக்கு அதே தான் உங்களுக்கு சாரீ ஃபுல்லாக வரும்.
ஆ.
ஒரே துளி கூட மாறாது.
ம்.
அப்படியே பிரித்து காட்டுறோம் பாருங்கள்.
ம்.
இது வந்து மோஸ்ட் கிரேப் மெட்டீரியலுங்க.
ம்.
சூப்பராக இருக்கும். நல்லா கலரு டிசைன் நிறையா இருக்குது. உங்களுக்கு செட்டாக வேணுன்னா செட்டாகவும் எடுத்துக்கலாம், சிங்கிள் பீஸ் வேணுன்னா சிங்கிள் பீஸும் எடுத்துக்கலாம்.
ம். ம்.
குரூப் சாரீ வேணும்னாலே நம்மக்கிட்ட ஒரு குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முன்கூட்டியே சொல்லிட்டீங்களான்னா அதுக்கு தகுந்த மாதிரி குரூப் சாரியும் நம்ம பண்ணி கொடுப்போங்க.
ம்.
ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்டருக்கு மேட்சிங்காக வந்துருங்க.
அடுத்து இது என்ன சரிங்க?
இது வந்து சில்க் மெட்டீரியலுங்க. சில்க் மெட்டீரியல்னாலே பாலிஸ்டர் மாதிரி இருக்காது, நல்லா சாஃப்டாக இருக்கும்.
ம்.
ஃபுல் ஜக்கார்டு வந்துடும் உங்களுக்கு.
ம். ம்.
அப்படியே சாரீ பிரித்து காட்டுறோம் பாருங்க. சாரீ ஃபுல்லாகவே இதே தான், நான் ஸ்டாஃபாக இருக்கும்.
ம்.
ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெல்வெட் ப்ளவுஸ் வருங்க.
Velvet bus.
Velvet blouse வரும்.
ஆ.
இந்த வெல்வெட் ப்ளவுஸும் நீங்கள் எந்த சாரீக்கு தான் கட்டணும்னு இல்லை, இது எல்லா சாரீக்குமே நீங்கள் மேட்சிங்காக பண்ணிக்கலாம்.
ஆ.
ஏன்னா வெல்வெட் ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டுன்றதுனால நீங்கள் எல்லா சாரீக்குமே யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஆ.
அப்படியே பிரித்து காட்டுறோம் பாருங்கள்.
இப்போ எனக்கு இந்த சாரீ பிடிச்சிருக்குது, நான் திருச்சியில் இருக்கிறேன், தஞ்சாவூரில் இருக்கிறேன், இது மாதிரினாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாங்கிக்கலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாக வாங்கிக்கலாங்க, கண்டிப்பாக வாங்கிக்கலாம்.
ஒரு சாரினாலும் நம்ம அனுப்பிச்சி விட்றோம். ம்.
இந்தாங்க,
இதுலேயே ஒரு ஆரி ஒர்க் பண்ண மாதிரி டிசைன்ஸ் வந்துடும்.
ஆரி ஒர்க் மாதிரி இருக்குது.
ஆ.
நல்லா சூப்பராக இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலர் தான்.
ஓகே. இது என்ன சரிங்க?
இது சாஃப்ட் டிஜிட்டல் மெட்டீரியலுங்க.
ம்.
டிஜிட்டலில் உங்களுக்கு ஃபுல்லாக நான் ஸ்டாப்பாக ஸ்டோனு.
நான் ஸ்டாப்பாக இருக்கு.
ஆமாம், அந்த சாரீ ஃபுல்லாகவே ஸ்டோன் வந்துடும்.
ஆ.
இந்த பிரிண்ட்டு நல்லா சூப்பராக இருக்குங்க.
ம். ஆ.
அப்படியே சாரீ பிரித்து காட்டுறோம் பாருங்கள்.
ம்.
சாரீ மட்டும் ஃபேன்சியாக இருக்காது, அந்த சாரீக்கு தகுந்த மாதிரி அந்த ப்ளவுஸும் நல்லா ஃபேன்சியாகவே இருக்கும்.
ம். ம். ஃபுல்லாக சிம்பிளாக இருந்தாலும் செம்மையாக இருக்கு. ஆ.
ஆமாம், டீசெண்டாக இருக்குங்க.
ம்.
டீச்சர்ஸுங்க, காலேஜ் பொண்ணுங்க, வயசு பொண்ணுங்க எல்லாருமே ஃபீல் பண்ணி கட்டலாம்.
ம்.
இது ப்ளவுஸும் நல்லா ஃபேன்சியாக வந்துருங்க.
ஓகே. இது என்ன சரிங்கண்ணா?
இது வந்து பிராசோவிலே நல்லா பாயில் பிரிண்ட் கொடுத்து நல்லா ஜிகினா ஒர்க்கு கொடுத்துருக்காங்க.
ம்.
இதுவும் மல்டி கலர் இருக்கும். பிராசோ நம்ம ஆல்ரெடி நம்ம வீட்டில் எல்லாம் லேடிஸ்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஃபேன்சி பிராசோ இருக்காது.
ம்.
இது நல்லா ஹெவியாக இருக்கும்.
ம்.
இதில் வந்து இதுதான் டிசைன் இல்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 24 டிசைனு.
ம்.
குறைஞ்சது எங்ககிட்ட 200 சாரீ ஸ்டாக் இருக்குது. நீங்கள் எவ்வளோ வேணும்னாலும் வந்து நேரில் பார்த்து ஃபீல் பண்ணி எடுத்துக்கலாம்.
ம்.
அப்படியே சாரீ பிரித்து காட்டுறோம் பாருங்கள். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், பிரைட்னஸாக இருக்கும்.
ம்.
ப்ளவுஸும் நல்லா கிராண்டாக வந்துடும்.
ப்ளவுஸும் நல்லா கிராண்டாக வந்துடும்.
நல்லா கிராண்டாக வரும். பிராசோவிலே வந்துடும். அது இல்லாமல்
ம்.
சரி சரி.
ஸ்டார்ட் பண்ணு.
இது வந்து சாஃப்ட் டிஜிட்டல் மெட்டீரியல்.
ஆ
ஆல்ரெடி நம்ம டிஜிட்டல் பார்த்துருப்போம். என்னடா டிஜிட்டலே காட்டுறாங்கன்னு நினைக்காதீங்க. ஆனால் ஒவ்வொரு டிஜிட்டலுக்கும் துணி மாறிடும், டிசைன்ஸ் மாறிடும்.
ம்
இந்த டிஜிட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் வரும், பார்டர் வராது.
ம்
அதே இந்த டிஜிட்டலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டரும் கூடுதலாக வரும், நல்லா இது பென்சியாகவும் இருக்கும். இது உங்களுக்கு சின்ன பார்டர் வேண்டாம், பெரிய பார்டராக வேணும்னா இதுலேயே உங்களுக்கு பெரிய பார்டர் இருக்குது. சின்ன பார்டர் வேணும்னா சின்ன பார்டர்லையும் கலர்ஸ் எடுத்துக்கலாம்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், கலெக்ஷன்ஸ் நம்ம நிறைய காமிக்கணும்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 3 ரூம் ஃபுல்லாகவே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் வீடியோ பார்த்துட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் மேலும் டீட்டெயில்ஸ் வேணும், சாரீஸோட ரேட்லாம் சொல்லலை அப்படின்னு கமெண்டில் கேட்காதீங்க. ஏன் ரேட்டு சொல்லலைன்னு பார்த்தீங்கன்னா வந்து நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வியாபாரிகளுக்கான உண்டான கடை வந்து பார்த்தீங்கன்னா அது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேட்டு சொல்லலை. உங்களுக்கு ரேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து ரேஞ்ச் வைஸாக எல்லாமே காமிப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் சாரீஸ் வேணும்னாலும் நீங்கள் வீட்டில் இருந்தே கூட வாங்கிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்து வந்து நேரடியாக விசிட் பண்ணி பாருங்க. இவங்களோட contact details, address, location map எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஃபுல்லாக இது வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலும் வந்து ஒரு வியாபாரிக்கான கடன் தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏகப்பட்டது இருக்குது. சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா 30,000 சாரீஸ்க்கு மேலே தான் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. ஒன்று ஒன்று ஒரு ஒரு ரகம், ஒரு ஒரு டிசைன்ஸு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சி நம்புறோம். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போல் ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye friends.